ஸ்ரீராம ஜெய RAMA ஜெய ஜெய RAMA, ஸ்ரீராம ஜெய RAMA ஜெய ஜெய RAMA, ஸ்ரீராம ஜெய RAMA ஜெய ஜெய RAMA, ஸ்ரீராம ஜெய RAMA ஜெய ஜெய RAMA.
இந்த கலி உலகத்தில் கடை தேர கிடைத்த நாமங்களில் ஒரு மிக முக்கியமான நாமா ராமநாமா. இந்த ராமநாமத்தை நாம சொல்ல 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 அந்த நாமம் நம்மை எப்படி கடை தேற்றுகிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு செயல் அப்படின்னே சொல்லலாம். இதுல என்ன நமக்கு அவ்வளவு சிறப்புகள் இருக்கிறதா அப்படின்னா, தசாவதாரங்களிலேயே இந்த RAMA அவதாரத்தினுடைய நாமத்திற்கு அவ்வளவு சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கு. என்ன காரணம்? மனிதர்கள் எப்படி மனிதர்களாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இறைவன் வாழ்ந்து காட்டிய அவதாரம் இந்த RAMA அவதாரம்.
அயோத்தி ராமன் வந்தான், எங்கள் அருந்தவ பயனும் வந்தான்.